சென்னை மாநகராட்சியின் பல்வேறு துறைகளில் பல கோடி மதிப்பிலான ஊழல்கள் நடைபெற்றிருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. குறிப்பாக திடக்கழிவு மேலாண்மை துறையில் பிளீச்சிங் பவுடர் கொள்முதல் செய்யப்பட்டது, கார் வாடகைக்கான கணக்கு எழுதியது, தனிநபர் கழிப்பறை கட்டுவதற்கு ஒதுக்கப்பட்ட நிதி மற்றும் பள்ளி மாணவர்களுக்கான விளையாட்டு உபகரணங்கள், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வாட்டர் பாட்டில்கள் போன்றவை கொள்முதல் செய்யப்பட்டதில் என பல்வேறு துறைகளில் பல விதங்களில் ஊழல் நடைபெற்றிருப்பதாக புகார்கள் எழுந்த வண்ணம் உள்ளது. இதனிடையே சென்னை மாநகராட்சியில் உள்ள அனைத்து கழிவறைகளையும் தூய்மைப்படுத்தி பராமரிக்கும் பணியை தனியார் வசம் ஒப்படைக்க முடிவு செய்திருக்கும் சென்னை மாநகராட்சிக்கு கடுமையான கண்டனம் எழுந்துள்ளது. ஏற்கனவே நானூற்று முப்பது கோடி ரூபாய் ஒப்பந்தத்தில் ஊழல் மற்றும் முறைகேடுகள் நடைபெற்றிருப்பதாக புகார் எழுந்திருக்கும் நிலையில் சென்னை மாநகராட்சியின் இந்த நடவடிக்கை பல்வேறு சந்தேகங்களை எழுப்புகிறது. இவ்வாறு சென்னை மாநகராட்சி சிக்கியிருக்கும் நிலையில் மேயர் பிரியா செய்த செயல் பொதுமக்களை கடுப்பாக்கியுள்ளது. சென்னை புளியந்தோப்பில் நடைபெற்ற ஒரு அரசு நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு பங்கேற்க இருந்த நேரத்தில் பிளீச்சிங் பவுடருக்கு பதிலாக சுண்ணாம்பு தெளிக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதுகுறித்து அங்கு வந்த சென்னை மாநகராட்சி மேயர் பிரியாவிடம் செய்தியாளர் ஒருவர் ஆதாரத்துடன் கேள்வி எழுப்ப, அதற்கு மேயர் பிரியா, இது பிளீச்சிங் பவுடர் இல்லாமல் பான்ஸ் பவுடரா, நீ யார், உன் செய்தி நிறுவனத்தின் பெயர் என்ன என மிரட்டும் தொனியில் பேசி சென்ற காணொலி வைரலாகி வருகிறது. சென்னை புளியந்தோப்பு ஆட்டுத்தொட்டி பகுதியில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அன்னதானம் தரும் அமுதக்கரங்கள் என்று அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அவர் கலந்து கொள்ளாத நிலையில் சென்னை மேயர் பிரியா ராஜன் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தார். இந்த நிகழ்ச்சிக்கு முன்பாக அப்பகுதியில் பிளீச்சிங் பவுடருக்கு பதிலாக சுண்ணாம்பு கோலமாவு தெளிக்கப்பட்டதாக புகார் எழுந்தது. இதுகுறித்து அந்த நிகழ்ச்சிக்கு வந்த சென்னை மேயர் பிரியாவிடம் கேள்வி எழுப்பினர். செய்தியாளர்கள் சிலர் சென்னை மேயர் பிரியாவிடம் அந்த பவுடரையும் காண்பித்தனர். இது பிளீச்சிங் பவுடரா என பார்த்து சொல்லுங்கள் என்று கேள்வி எழுப்பினர். அதனை முகர்ந்து பார்த்த மேயர் பிரியா, பிளீச்சிங் பவுடர் வாசனை வருது, இது பிளீச்சிங் பவுடர் தான் என்று கூறினார். அப்போது பிளீச்சிங் பவுடருக்கு பதிலாக சுண்ணாம்பை தெளித்ததாகவும் பிளீச்சிங் பவுடர் வாசனையே இல்லை என்றும் மேயரிடம் சிலர் குற்றம் சாட்டினர். அதற்கு மேயர் பிரியா, தமிழக அரசு சார்பில் கொள்முதல் செய்யப்படும் பிளீச்சிங் பவுடரை தான் சென்னை மாநகராட்சி பகுதிகளில் பயன்படுத்துகிறோம். மேலும் இதில் சுண்ணாம்பு தெளிக்கப்பட்டுள்ளதா என்பது குறித்தும் பிளீச்சிங் பவுடரின் தரம் குறித்தும் விசாரணை நடத்த உத்தரவிடப்படும் என்று சிரித்துக் கொண்டே தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர் தொடர்ந்து கேள்வி எழுப்பியதால் கடுப்பான மேயர் பிரியா, பிளீச்சிங் பவுடர் இல்லாம பான்ஸ் பவுடரா இது என நக்கலாக பதிலளித்தார். கேள்வி கேட்ட செய்தியாளரை மேலும் யார் நீங்க, எந்த சேனல் என்று கேள்வி எழுப்பி கேமராவை ஆஃப் செய்யுமாறு மிரட்டல் தொனியில் சொன்னார். இது தொடர்பான வீடியோ இணையதளத்தில் வைரலாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
இது விஞ்ஞான ஊழலை மிஞ்சிய அடுத்த சம்பவம் என நெட்டிசன்கள் கூறி வருகிறார்கள். மேலும் இதேபோல் சர்ச்சை மீண்டும் மீண்டும் எழுந்து வருவதால் இதில் மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கும், விசாரணைக்கு உத்தரவிட எதிர்க்கட்சிகள் போர்க்கொடி தூக்கியிருக்கிறார்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.